சொல்ல விரும்பல நீங்களே பார்த்துருப்பீங்க நான் ஸ்டோரி ஆல்ரெடி சொல்லியாச்சு இப்போது ஒன்று ரெண்டு பேர் மட்டும் பற்றியும் சொல்லிக்கிறேன் யத்தீஷ் அவர் செல்ஃபிஷ் லைன் கூட நடித்தார் நல்லா பண்ணியிருந்தார் சரி இந்த படம் நான் உருவாகிறதுக்கு காரணம் ரோஹித் அவர் தான் செல்ஃபிஷ் எடிட்டிங் சார் ஒரு ஒன் மந்த்து டைம் வேணும் அப்படின்னு கேட்டார் சரி ஒன் மந்த் இருக்கிற மாதிரி ஏன் சும்மா உட்காந்துருக்கணும் ஒரு படம் பண்ணிடலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கதை ஒன்று கிரியேட் பண்ணேன் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏன் சார் நான் பண்ண மாட்டேனான்னு சொல்லிட்டு நண்பர் கேட்டார் யதீஷ் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை சார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்கள் கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்க சார் கொடுங்க நான் ட்ரை பண்ணுறேன் முடிஞ்சால் பாருங்கள் இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்னு சரி ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணால் நான் நினச்சதோட ரொம்ப நல்லாவே பண்ணாரு மீதி சௌமியா கிருஷ்ணா ரெண்டு பேருமே போட்டி போட்டி நடிச்சிருக்காங்க ரஞ்சித் அவர் என்னுடைய பழைய நண்பர் ஃபர்ஸ்ட்டு இருந்தே என் கூட இருக்காரு அவர்கிட்ட சரி நீ டிகர் சொல்லப்போ ரஞ்சித்து இது டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் எல்லாம் அப்புறம் அப்படின்னு இல்லை சார் நான் பண்ணிடுவேன் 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 என்ன தான் பண்ணுவார்னு பார்க்கலான்னு கொடுத்தேன் நினச்சதோட நல்லாவே பண்ணியிருந்தார் அது தான் இவரை பற்றி சொல்லணும்னா என்னுடைய சின்ன இரன்னு சொல்லலாம் எனக்கு பணம் இல்லாதப்ப கால் பண்ணுவேன் சிரிப்பேன் அதுலேயே தெரிஞ்சுக்குவார் எவ்வளோ வேணும்னு கேட்பாரு கொஞ்சம் வேணுமா இருக்குன்னு அப்படிமாரு சரி சீக்கிரம் சீக்கிரமாக படத்தை முடிச்சோம்னா சரி அப்படின்னாரு

ஆக்சுவலாக இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு சாங் இருக்குது ஆக்சுவலாக இப்போ ரெண்டு தான் ப்ளே பண்ணோம் இன்னும் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும் அஞ்சு பாட்டுமே கேட்டுட்டு நீங்கள் உங்களோட ரிவியூஸ் சொல்லுங்கள் அதே மாதிரி படம் வந்து சயின்ஸ் த்ரில்லராக இருக்கும் கொஞ்சம் எப்படி பார்த்தீங்கன்னா பயமுறுத்துற மாதிரி எல்லா சீன்ஸுமே இருக்கும் அப்படி எடுத்திருந்தது எல்லாமே பயமுறுத்துகிற மாதிரியே இருந்துச்சு ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டேலண்ட் சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு இப்போ படம் வந்து படம் நல்லா வந்திருக்கு சீன் தேட்டரில் பாருங்கள் எல்லாம் தேட்டரில் பார்த்து ரிவ்யூஸ் ஆகணும் தேங்க்யூ ஒரு பரபரப்பான கதைக்களத்திற்கு டிஐ வழங்கிய ரோஹித் அவர்களை பேச அழைக்கிறோம் வணக்கம் வந்து சூப்பரா ஒர்க் லைட்லாம் பயங்கரமா எனக்கும் ஒர்க் பண்றதுக்கு இருந்துச்சு நல்லா வந்திருக்கு நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணணும் நம்புகிறோம் முக்கியம் சப்போர்ட்டிங் ரோலு அப்படி ஒரு அழகான கதையில் இருந்த ரஞ்சித் அவர்களை வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்த சிறப்பு மற்றும் தலைமை விருந்தினர் அவர்களுக்கும் இந்த படத்தில் நான் வந்து மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன் அந்த ரோல் வந்து எல்லோருக்கும் பிடிக்கும்படியாகவும் ரொம்ப ரசிக்கத்தக்கமாகவும் இருக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ரோல் கண்டிப்பாக பிடிக்கும் ஒன்றும் இல்லை சின்ன ஒரு பதட்டமாக இருக்குது அங்கே சிங்கிள் கேமரா முன்னாடி நடிச்சிட்டேன் என்னை இங்கே இத்தனை கேமரா இருக்குது அதெல்லாம் பார்த்தா ஏதோ நாங்கள் ஒவ்வொருத்தர் நிற்கிறேன் நீங்கள் எல்லோரும் கையில் கன்று வச்சு நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது வேறு ஒன்றும் இல்லை அப்புறம் இந்த கைமர படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இயல்பா சாதாரணமா மனுஷங்களுக்கு ஒரு சில மிருக குணங்கள் எல்லாமே இருக்கும் இப்போ கணவன் மனைவி இடையே சண்டை வரும்போது மனைவி கணவனை பார்த்து சொல்லுவாங்க ஏங்க எங்க வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி குடைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஏதோ அம்மா நமக்கு ஏதோ ஒரு வீட்டுல ஏதோ ஒரு வேலை வைப்பாங்க நம்மளால அந்த வேலையை செய்ய முடியாது சோம்பேறித்தனமா இருப்போம் அப்ப அம்மா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க ஏன்டா இரம மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு இயல்பாகவே இது வந்து சின்ன சின்ன மிருக குணங்கள் மனிதர்களுக்கு இயல்பாகவே இருந்துகிட்டு தான் இருக்கு இந்த மிருக குணம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது இங்கே நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம கைமரா படத்தினுடைய இயக்குனர் மாணிக் ஜெய் அவர்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு சார் நன்றி சார் இந்த மிருகங்களும் எஸ்ட்ரீம் போகாத அளவுக்கு நம்மளுடைய மனித வாழ்க்கை இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்புறம் மெயினாக இப்போ இருக்கிற யங் கேர்ள்ஸு பெண்கள் வந்து ஒரு சில பெண்கள் ஒரு சில பெண்கள் நிறைய ட்ரக்ஸுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு இனியா போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே வந்து ஆண்களும் பெண்களும் எல்லாருமே வந்து சமம் தான் இருந்தாலும் குடிக்கிற சில ஆண்களோட இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ற சில ஆண்களோட நான்கும் பெண்கள் தான் நாங்களும் வந்து அவங்களுக்கு இணையாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க ஆனால் இங்கே வந்து கரும்பு வீரர் காமராஜர் அப்துல் கலாம் ஐயா இவங்கள மாதிரி ஆண்களும் இருக்காங்க ஏன் அந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி ஆண்களோட ஏன் போட்டி போட மாட்டீங்க ஒரு சில பெண்கள் வினாங்க பெண்கள்னு மட்டும் இல்லை ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே போதை பழக்கம் மட்டும் இல்லை மற்ற எந்த பழக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு மனம் பற்றின புரிதல் இல்லாததான் ஒரே ஒரு ரீசன் காரணம் சொல்லும்போது டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் ஞாபகம் வருது ரெண்டே நிமிஷம் சொல்லிட்டு போயிருப்பா இருந்துடுறேன் ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஒரு அடிமை இருந்தான அந்த அடிமை வந்து ரொம்ப அன்புமிக்க ஒரு விஸ்வாசி ராஜாவுக்கு வந்து அந்த அடிமையோட அன்பு தாக்கம் தாங்க முடியாம இவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் இவ்வளவு அடிமையா இவ்வளவு அடிமை தன்மை இருந்தாலும் இவ்வளவு விசுவாசம் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமையை கூப்பிட்டு ஏப்பா எனக்கு ரொம்ப விசுவாசமா இருக்க உன்னுடைய அன்பின் தாக்கம் என்னால தாங்க முடியல உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் அதை செய்யறேன் உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற உன்னுடைய ஆசை என்ன அப்படின்ற மாதிரி அந்த ராஜா கேட்கிறாரு அதுக்கு அந்த அடிமை வந்துட்டு வாங்குறியா சாப்பிட சாப்பாடு கொடுக்குறீங்க இருக்க இடம் கொடுக்குறீங்க கொஞ்சம் சம்பளமும் கொடுக்குறீங்க அதுவே எனக்கு போதுமானது அப்படின்றாரு இல்ல இல்ல நீ நீ அன்பு எனக்கு செலுத்துறதுக்கு நான் திருப்பி உனக்கு ஏதாவது பண்ணல அப்படின்னா உனக்கு நான் வந்து கடங்காரனா ஆயிடுவேன் உனக்கு நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு ராஜா என்ன பண்றாரு என்ன வேணும் நீ கேளு அப்படின்ற இவரு கொஞ்சம் தயக்கத்தோட ராஜா ஒரே ஒரு நாள் சிம்மாசனத்துல மட்டும் உட்கார்ந்து பார்க்கணும்னு ஆசை அப்படின்ற மாதிரி சொல்றாரு தளபதிகள் எங்க வா இவர் முதல்வர் ஒரு நாள் இந்த சீட்ல இவருதான் இன்னைக்கு ராஜா அவர் கட்டளையிட்டா அந்த கட்டளையை வந்து யாரும் மீறக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு அப்படியே தயக்கத்தோட போய் அந்த அடிமை வந்து அந்த சீட்ல போய் உக்காடுறப்பல அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகுது நேரம் ஆனால் நல்லா உக்காடுறா அப்படின்னு அந்த அடிமை அந்த சீட்ல வந்து கால் மேல காலை போட்டு நல்லா ஜம்முன்னு உட்காருறாரு மறுபடியும் கேக்குறாரு ராஜா இன்னும் ஒரே ஒரு ஆசை என்ன நான் உங்களுக்கு அடிமையா அன்பின் நிமித்தமா பக்கத்திலேயே இருந்தல நீங்க ஒரே ஒரு நாள் அன்பின் நிமித்தமா அடிமையா பக்கத்துல நிக்கணும் அதை நான் பார்க்கணும்னு ஆசை அப்படின்னு அவரும் பக்கத்துல இவ்வளவு அதை நல்லா நின்றுறேன் அப்படின்ட்டு டக்குன்னு நின்றுறாரு நின்ொன்னே கொஞ்சம் நேரம் ஆகுது ஆனோடனே மறுபடியும் இந்த அமைச்சர் படதளபதி கூப்பிட்டு வா இவரை கொண்டு போய் சிறையில் போடு அப்படின்றாரு அந்த அடிமை ஒன்னே கொண்டு போய் அந்த சிறையில் போட்டாச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுது அவரை கொண்டுட்டு அவர் செத்துட்டாருன்ற செய்தியை வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த அடிமை சொல்லுது அவரு அதேமாதிரியே ஏன்னா தான் இன்னைக்கு வந்து முதல்வர் அதனால அப்படியே கொண்டு போகிறாங்க அவரை கொண்டுறாங்க ஒண்ணுட்டாங்கன்ற செய்தி செய்தியை வந்து இந்த அடிமை கிட்ட சொல்றாங்க நம்மளுடைய அடிமை அது அடிமையா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ராஜாவா இருக்கலாம் நம்ம நம்ம அந்த இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு அடிமையாயிரும் மன போன போக்கலை போனா நம்ம லைஃப் அவ்வளவுதான் அதை வந்து அழகா ரொம்ப சொல்லியிருக்காரு நம்ம மாணிக் ஜெய் அவர்களும் என்னோட தமிழ்ல ஏதாவது மகிழ்ச்சிக்கோங்க சொல்லிட்டேன் பார்த்ததுக்கு பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த ரோல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஆனா இது இவ்வளோ அழகா வந்திருக்குன்னு அது டைரக்டர் சார் சாரத ராஜா தேங்க்யூ சார் அப்புறம் எல்லாரும் தியேட்டர்ல வரும்போது அதை தியேட்டர் போய் பார்க்கணும்

ஆடியோ கிலோ அவருக்கு வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மாணிக் சார் வந்து எனக்கு இன்றைய நான் நண்பர் அவர் படத்தில் என்னென்ன ஒரு படத்தில் நான் பண்ணி புரிஞ்சுருக்கேன் பரம்பு அப்படின்னு ஒரு படம் பண்ணார் அந்த படத்தில் நான் வந்து அப்பா கரெக்ட் பண்ணுவேன் அப்புறம் அது தொடர்ந்து அடுத்த படம் பூஜையை போட்டார் பூஜையை போடும்போது மாணிக்க எனக்கு அடுத்த படத்தில் என்ன கரெக்ட்னு கேட்டேன் இல்லைன்னா இந்த படம் வேணாம் அடுத்த படம் பண்ணிக்கலான்னு சொன்னார் ஏன் மாணிக்க அப்படின்னு இதில் இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா அப்படின்னு அப்படின்னு நடிக்கிறது இதில் என்ன மணிக்கு கஷ்டம் எந்த கேரக்டர்னாலும் பண்ணுறாங்கன்னு சொன்னேன் அதுக்கு அவர் சொன்னது சரி நான் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு சரிண்ணா ஒரு கொஞ்ச நாளாக ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க அவர்கிட்ட போய் மணிக்கு இது மாதிரி சன்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க சரி சரிண்ணா ஒரு ரெண்டு நாள் ஒரு டைம் சொன்னார் நாள் கழிச்சி வாங்க அப்படின்னாரு சரி நானும் ரெண்டு நாள் கழித்து நிலை கேட்ட போட போகிறேன் போய் மேலே எங்களையும் பார்த்தாரு பார்த்துட்டு சரிண்ணா மதியானிங்க மேலே பார்க்கலாம் அப்படின்னு அப்புறம் மறுபடியும் மதியானம் லைஃப் டைம் கூட பார்த்தேன் பார்த்துட்டு நாளைக்கு பார்க்க சொன்னீங்க அப்படின்னு சரி நான் நாலு மணிக்கு முக்கசாட்டேன் அப்படின்ட்டாரு எனக்கு ஒரு சந்தோஷம் சரி நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு அப்புறம் நாலு மணிக்கு போய் நின்று நல்லா டிப்டப்பாக போய் நிற்கிறேன் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு போய் டிப்டாப்பாக போய் நிற்கிறேன் அவரை பார்த்தாரு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு ஜடியோட போய் இல்லை அப்படின்னாரு என்னடா நம்ம சொல்லி யோசிக்கணும் நான் சரி நமக்கு வாய்ப்பு முக்கியம் அப்படின்ட்டு ஜட்டியோட போய் நின்னேன் இதான் உனக்கு கேரக்டர் இதான் சீன் அப்படின்ட்டு இந்த படத்துல போத போது எங்க ஜெட்டியோட தான் நடிக்க வச்சாரு எனக்கு அது வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இருக்கு சொல்றதுக்கு நன்றி நன்றி அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கதை நடக்கும் சூழலில் இவரின் நடிப்பு வேறு ஒரு தளத்திற்கு கதையை நகர்த்துகிறது என்று சொல்லலாம் நடிப்பே தெரியாமல் நடித்த நடிகை சௌமியா அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் எங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் அப்போ என்னோட கோவாட்டர் அப்புறம் அப்புறம் என்னோட டைரக்டருக்கு எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த கதைக்கு வர்றதுக்கு முன்னாடி டைரக்டர் மாணிக்கம் சார் கூட நடிச்சிருக்கேன் அவங்க அவங்கள வந்து எனக்கு பதிமூணு வருஷமா தெரியும் கிட்ட கிட்ட பதிமூணு வருஷமா அவங்க வெல் டேலண்டட் ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு அவங்க சும்மாவே இருக்கா மாட்டேன் யோசிச்சுட்டே இருப்பாங்க நாங்கள் ஏதோ ஒன்று பேசினா அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கதை நான் என்ன கேட்டுன்னு மறந்துடுவேன் ஆஹ் சரி சார் ஓகே சார் அங்க அப்படின்ட்டு போயிடுவேன் அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்னதான் என்ன அப்படின்ட்டு ஏன்னா அவங்கக்குள்ள அவ்வளவு தெரியாம இருக்கு அவ்வளவு விஷயத்த யோசிக்கிறாங்க இப்ப உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ மக்களுக்கு என்னென்ன தேவையோ என்ன இல்லை என்ன வரப்போகுது இதெல்லாம் கம்மிங் கமிங் ஜென்ரேஷன்ல என்ன தேவையோ அத்தனையும் இப்ப யோசிக்கிற மென்டாலிட்டி சார் அவங்க எனக்கு என்னோட முதல் படம் வந்துட்டு பரமோ அதில் எனக்கு சின்ன ஒரு ரோல் அவ்வளோதான் அதுக்கப்புறம் நம்பி எனக்கு திரும்பி கொடுத்தாங்க எனக்கு ஆக்டிங்கே தெரியாத டைமில் எனக்கு ஆக்டிங்குன்னு கற்றுக் கொடுத்தது என் எனக்குள்ளே இருக்க டேலண்ட்டு பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு எனக்கு கோடியான கூடிய நன்றி அப்புறம் எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது இப்போதான் இந்த பதிமூணு வருஷமாக அவங்க கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் எல்லாமே ஸ்டெப்லயும் ஒரு ஒரு விஷயம் கத்து கொடுத்து அவங்க எல்லா ப்ராஜெக்ட்லயும் எனக்கு ஒரு சின்ன ரோல் யோசிக்கிறாங்க நன்றி கணம் அப்புறம் இந்த படத்தை பத்தி அவங்க வந்து மாதிரி இது ஒரு அனிமல் படம் ஐ மீன்ஸ் என்ன மனசு மனுஷக்குள்ள இருக்கிற ஒரு மிக மிருக கதை சரிங்களா அது என்னன்னா இப்ப எல்லாருக்குள்ள ஒரு நல் முன்னாடி பார்த்தா எல்லாரும் நல்லவங்க தெரிவாங்க அவங்க உள்ளுக்குள்ள எவ்வளவு வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் கொடுமையான ஒரு கேரக்டர் அவ உள்ளுக்குள்ள இருக்கும் அது அவங்க கிட்ட வெளிப்படைய சொல்ல மாட்டாங்க ந நடிச்சுட்டு நடிச்சுட்டே இருப்பாங்க ஆனா சில ஒரு செட்டன் டைம்ல அது எப்பவுமே உள்ளுக்குள்ள இருக்காது அது வெளிப்படைய த வந்துரும் அந்த ஒரு அழகான ஒரு காட்சி சார் வந்துட்டு தெளிவா புரிய வச்சிருக்காங்க இந்த கதையில ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படி இருந்து ஜட்ஜ் பண்ண முடியாது எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கு அந்த மிருகத்தை எடுத்து காட்டிட்டு இருக்காங்க இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க அப்புறம் வந்துட்டு நம்ம சார் பற்றி சொல்லி ஆகணும் அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட் நிறைய டேலண்டடு அவங்க கூட பேசும்போதே தெரியும் அவங்க இவ்வளோ டேலண்ட் இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரல ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க எடுத்துட்டு வரலன்ட்டு பிகாஸ் அவங்க நல்லா நடிப்பு வரவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடையாது ஒண்ணுமே தெரியாத திறமை எல்லாம் இந்த இதுல வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவங்களுக்கு காசு படம் பின்ன அதனாலதான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்றாங்க ஆனா வாய்ப்பு இருக்கவங்க எப்பவுமே கீழே தான் இருக்காங்க கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாது சார் மாணிக்கியம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து அப் ஆகிக்கணும் ஏன்னா அவங்க தெரியுமே அவங்க இது அவங்க கஷ்டம் மட்டும் தான் இங்கே அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கு காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த படமே தியேட்டர்ல மட்டும் பாருங்கள் முடிஞ்சவளுக்கு எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்க மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்டுங்க நம்மளை மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்க தெளிவாக புரிய வைங்க ஸோ இதுதான் ஒரு ஜானக் தேங்க்யூ ஸோ முன்னோடி கலைஞர்களுக்கும் பத்திரிக்கை தொலைக்காட்சி இணையதள ஊடக நண்பர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் என் இணைய மாலை வணக்கம் கைமேளா திரைப்படத்தில் நான் நான்கு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் முதல் காதல் முதல் பார்வை இந்த சூழலுக்கு எப்பொழுதும் எழுதக்கூடிய வகையில் நான் காதல் கண்டு நான் மயங்கி மயங்கிவிட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் எழுதியிருக்கேன் ரெண்டாவது வந்து பயணங்களை பற்றி இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் அது என்னுடைய வாழ்வியல் அனுபவங்கள் நான் கண்ட அந்த தனிமை இதையெல்லாம் சந்தித்து இந்த பாடல் எழுதியிருக்கிறேன் அடுத்ததாக ஒரு துள்ளரிசை பாடல் நான்கு பாடல் எழுதியிருக்கிறேன் கவிஞர் அவர்களுக்கு நன்றி அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் பரபரப்பு திகில் சஸ்பென்ஸ் நிறைந்த பார்வையாளர்களை இருக்கையின் நுனியில் அமர செய்யும் சயின்டிபிக் த்ரில்லர் படம் இது அந்த கதாபாத்திரமாகவே தன் இயல்பான குணத்தில் இருந்து மாறி நடித்ததால் இரண்டு மாத மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் வந்திருக்கிறார் இவர் திடமான நம்பிக்கையும் திறமையான முயற்சியும் ஒரு நல்ல வெற்றி பாதையில் அழைத்து செல்லும் கைமேரா படத்தின் ஹீரோவாக அறிமுகமாகும் எல் என் டி ஒரு புன்னகை மட்டுமே பதிலாக தரும் எப்போதும் மேலும் தமிழ் சினிமாவை அழைத்துச் செல்கிறது ஒரு நல்ல படத்தின் மூலமாக அழைக்கிறோம் படத்தின் கதாநாயகன் டிதீஷ் அவர்கள் ರೀಸೆಂಟ್ ಆಗಿ ನಮ್ಮ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಸರ್ ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ರು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಆಗಿ ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಸೊ ನೆಕ್ಸ್ಟ್ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ ಮಟ್ಟಿಗೆ ಇನ್ನೊಂದು ಸಿನಿಮಾ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಪೂಜೆ ಆಗಿದೆ ಬೆಳಗ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಸೊ ಈ ಕೈಮೇರಾ ಅನ್ನೋದು ಒಂದು ಸರಿ ನೀವು ಥಿಯೇಟ್ರದ್ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಆಸೆ ಬಂದ ಮೇಲೆ ಆ ಒಂದು எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்க பிரஸ் மீடியா அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாமான்களை எல்லாம் பார்க்கும் எனக்கு ஒரே ஒரு குரல் தான் வந்து ஞாபகம் வருது குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்றுதான் முந்தோறும் அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மேலைக்கு மேலே போயிட்டு இருக்கும்போது நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்துட்டு இருப்பாங்க ஓகே ஸோ ஒருத்தே ஒருத்தங்க வந்து ரொம்ப கிரேட் லீடராக இருக்க முடியுது ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க கிரேட்டா இருக்கிறது மட்டும் போதாது கூட இருக்கிறவங்களை கூட அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அவங்க கிரேட் லீடராக இருக்க முடியும் ஒரு கிரேட் ஹியூமன் பீனாக இருக்க முடியும் ஸோ இன்னைக்கு நான் பார்க்குறேன் இது வந்து புது முகங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க மாணிக்கம் சார் என்ன நல்லா தெரியும் அதோட ஒரு ஒரு உதாரணம் வந்து ஜான் சார் எல்லா யங்ஸ்டர்ஸை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க சப்போர்ட் பண்ண நிறைய பிஆர்ஓஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது எங்களுக்கு எல்லாரும் மீட் பண்ணேன் எல்லாருமே ஃபேமிலியாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் மேலேயே உட்காந்துட்டு இருக்கிற ஜம்மு அவங்க அறிவிக்கமா சார் பெரும்பு சார் பற்றி சொல்ல போனோம்னா எப்படி ஒரு எவ்வளவு எவ்வளோ அக்காம்பிளிஷ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில் ஆனால் ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும் ஸோ இந்த ஒரு குரல் தான் எனக்கு மைண்டில் வந்தது இருக்கும் ஸோ இது இதுலேருந்து ஒரு இந்த ஈவெண்ட்லேருந்து எடுத்து போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவியாக இருக்கணும் ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ் டீம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே வர ஃப்ரெஷ் முகங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் என் சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னை எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ ஃபேஸாக வரும்போது இன்னைக்கு இங்கே நிக்க வச்சிருக்கீங்க அதே மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து கூட சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து நான் பேச அழைக்கிறோம் சமூகம் பார்க்க விரும்பும் கதைகளை தன் படைப்புகள் மூலம் தொடர்ந்து கொடுத்து வருபவர்

ஜான் வந்து பல படங்களுக்கு கூப்பிட்ருக்காரு ஒவ்வொரு படமுக்கும் வர முடியாது இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னார் இயக்குனர் மாணிக் ஜெயின் தமிழ் செயலாளர்கள்த் இந்தியன் நினைவு மாதிரி இருக்கேன் என் படத்தில் நடித்த ஹீரோ ஜெய் ஜெய் என்ன ஓகே தான் பல நேரம் மாட்டிக்கிறான்ட்டு ஹீரோ படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் தமிழ் சினிமாவில் எப்போவுமே திறமையானவங்களுக்கு எப்பவுமே இடம் உண்டு அதனால் வந்து இங்கே வந்து திறமையானவர்களுக்கு இடம் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம் கொஞ்சம் தாமதமாகும் அதுக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்காங்க நடிகர்கள் இருந்து வந்து எங்களுடைய சங்கத்துடைய மிக முக்கியமான ஆர் உதயகுமார் சார் ஆகட்டும் பேரரசி ஆகட்டும் அதுக்கு பெரிய உதாரணங்கள் இந்த பின்னணி இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறது இல்லை இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லிரிக் ரைட்டர் இந்த படத்துடைய டிஓபி எடிட்டர் படத்தில் ஒர்க் பண்ண எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தூப்ப ரொம்ப அழகாக தெளிவாக ஏற விஷ மாதிரி இல்லாமல் தமிழ் பேசக்கூடியவர்

ஆனா அதுக்கப்புறம் தமிழ்ல கொஞ்சம் பேசி தமிழிச்சு தான் அப்படின்ட்டு நிரூபிச்சிட்டாங்க கதாநாயகன் நீங்க அமைதியா இருந்தாலே அழகு பேசின அவசியமே இல்லை அவருக்கு தமிழ்ல பேசுறதா இங்கிலீஷ்ல பேசுறதா இல்லை தமிழ்நாட்டில் வந்து கன்னடம் பேசினா தப்பா போயிடுமா இத்தனை கொஸ்டின் தமிழர் வந்து அப்படி இல்லை நீங்கள் எதை பசங்க ரசிப்போம் நாங்கள் கன்னடம் பேசுகிற ரசிப்போம் பெருந்த ரசிப்போம் மலையாளம் பற்றி ரசிப்போம் எங்களுக்கு மொழியே பிரச்சனை இல்லை தமிழர்கள் மாதிரி பெருந்தன்மையாலும் யாருமே இல்லைங்க இங்கே திறமை தான் முக்கியம் எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கணும் அவ்வளோதான் ரஜினி பிடிச்சி போச்சுன்னா நாங்கள் சூப்பர்ஸ்டாக கொண்டாடிப்போம் சரதேவி பிடிச்சி போச்சுன்னா கன்னட கிளீனாக பட்டம் வைப்போம் நாங்கள் வைப்போம் தைரியம் வைப்போம் கன்னட க்ளீன்

ஆமா கன்னட கட்டளை சொல்றேன் பயப்படக்கூடாது அழகா பாருங்க பேசும்போது யாரும் கை ஆனா கன்னடம் பேசும்போது அங்க எல்லாரும் கைதுட்டோம் அதான் தமிழ் தமிழ் கிட்ட போலாம் அதாவது மொழி ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு தெரிய நான் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை இருந்தேன் கொஞ்ச நாள் அந்த ஜெமினி சினிமா ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு நிகழ்வு கன்னட இண்டஸ்ட்ரி ஐம்பதாவது ஆண்டு விழா கன்னட சினிமாவோடய ஃபிஃப்டியத்து இயர் செலிப்ரேஷன் அதுக்கு ஜெர்மனியிலேருந்து ஏறாச்சும் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் போகணும்னு என்னையும் என்னுடைய நண்பர் இயக்குனர் ராஜா அரபி அவர்களையும் அனுப்பி வச்சாங்க ஜெர்மனியிலேருந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சீட்டு கொடுத்தாங்க டைரக்டர் ஆகலை போய் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது யாருப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்கன்னு பார்த்தா ராஜ்குமார் சார் வர்றாரு அப்போ வந்து சிஎம்மு கர்நாடகா சிஎம் முன்னாடி இருந்தாரு அவர் ராமகிருஷ்ணம் சௌகர்ஜானிக்கு அம்மா எல்லாரும் மேடையில் இருக்காங்க அங்க வந்து பார்த்தேன் இந்த மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது நான் கண்ணாட பார்த்தேன் ஒவ்வொருத்தரும் பேசும்போது எல்லா காணொலத்திலும் பேசினாங்க எங்களையும் பேசினாரு மற்ற கன்னட நடிகர்களும் பேசினாங்க அதுக்கப்புறம் ஃபைனலாக ராஜ்குமார் சார் பேசுறதுக்காக வெயிட்டிங் சாரு பேசல அதுக்கு முன்னாடி இந்த அம்மா பேசுறாங்க யாரு சவுகார்ஜானி அம்மா வந்து அவங்க அழகா கன்னடத்தில் ஆரம்பிச்சு தமிழ்ல பேச ஆரம்பிச்சாங்க உனக்கு ஒரே சவுண்ட் விட்டாங்க தமிழில் மாத்தாத்தி கன்னடத்தில் மாத்தாடு எங்காரம் கூட்ட அந்த அம்மாவை பேசவுள்ள நிறுத்திட்டாங்க அதுக்கு முன்னாடி சரோஜய தேவி பேசுனாங்க சரஞ்சா தேவி பேசி முடிக்கும் போது நினைய எனக்கு ஜாஸ்தி வாய்ப்பு கொடுத்தது எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொன்னாங்க அப்புறந்தான் இந்த சத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து மொழியை வந்து எதற்கு பயன்படுத்துகிறோன்றது தான் எந்த உணர்வை தூண்டுவதற்கு மொழியை பயன்படுத்துகிறோம்